அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன எஸ்எல்பிபி கட்சியிலிருந்து நான் யாழ் மாவட்ட அமைப்பாளராக என்னை இரண்டு நாளுக்கு முதல்ல என்னை கட்சி தெரிவு செய்தது. யாழ் மாவட்ட அமைப்பாளராக நான் நாம் சந்தித்த முதலாவது முதலாவது தேர்தலில் எங்களுக்கு ஒரு கணிசமான வாக்குகள் விழுந்திருக்கின்றன. மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு. நாங்கள் மக்களுடைய தீர்ப்புக்கு தலை வணங்குகிறோம். எங்களுக்கு எதிராக எங்களுக்கு எங்களுடன் போட்டியிட்ட அனைத்து வேட்பாளர்களுக்கும் அவர்களுக்கான அடுத்த அடுத்த இதில் அவர்கள் சவால்களை சந்திக்கும் இருக்க எல்லாருக்கும் வந்து வாழ்த்துக்களையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல் இந்த முறை பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்ட ஆறு உறுப்பினர்களுக்கும் எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். அதிலும் குறிப்பாக மூன்று இளைஞர்கள் யாழ்ப்பாணத்திலிருந்து தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். அவர்கள் இனிமேலும் மென்மேலும் வளர எல்லாம் வல்ல இறைவன் அவர்களுக்கு துணை இருப்பார் என்று நாங்கள் வாழ்த்திக் கொள்கிறோம். அதே போல் திரு அநுரகுமார திசாநாயக் அவர்கள் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் பொழுது பல வாக்குறுதிகளை மக்களுக்கு கொடுத்திருந்தார். குறிப்பாக வடமாகாணத்தில் பதிமூன்று சம்பந்தமாக, அரசியல் கைதிகள் சம்பந்தமாக, காணி விடுவிப்பு சம்பந்தமாக மற்றும் பொருளாதார பிரச்சனைகள் சம்பந்தமாக, பொருளாதார வளர்ச்சி சம்பந்தமாக பல வாக்குறுதிகளை தமிழ் மக்களுக்கு கொடுத்திருந்தார். அந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதற்கு அவருக்கு ஒரு சரியான பாராளுமன்றம் வேண்டுமென்ற ஒரு க ஒரு வேண்டுகோளையும் அதுக்கு பிறகு விடுத்திருந்தார். இப்பொழுது மக்கள் ரெண்டையும் செய்து விட்டார்கள். மக்கள் அவருக்கு ஜனாதிபதியாக்கி அவருக்கு ஒரு வலுவான பாராளுமன்றத்தையும் மக்கள் கொடுத்து விட்டார்கள். இனி அவர் வேலை செய்ய தொடங்குவார். இனி அவர் கொடுத்த வாக்குறுதிகள் வந்து இனி நிறைவேற்றணும். அவர் மக்களுக்கு செய்த அனைத்து வாக்குறுதிகளும் இல்லை அவருக்கு செய்ய இயலாட்டிக்கும் அவர் கணிசமான அளவு அவர் இனி வேலை செய்ய தொடங்கணும். அதே போல் அவர் இதுவரைக்கும் செய்த அனைத்து குற்றச்சாட்டுகளும், அதாவது எமது அரசாங்கத்துக்கு எதிராக, எமது தலைவர்களுக்கு எதிராக அவர் பல குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருந்தார். ஜனாதிபதி ஆனோடன் சொன்னார், இல்லை இல்லை எங்களுக்கு சரியான பாராளுமன்றம் அமைந்தால் நாங்கள் செய்வோம். இப்போ மக்கள் எல்லாத்தையும் தந்துட்டார்கள். மக்கள் அவர் கேட்ட அனைத்தையும் அவர் கேட்டதுக்கு மேலதிகமாக அவருக்கு கொடுத்துட்டார்கள். இனி அவர் வேலை செய்ய தொடங்கணும். இனி மக்களுக்கு அவர் கொடுத்த வாக்குறுதிகளும் பொய் குற்றச்சாட்டுகளும் குற்றச்சாட்டுகளும் கான பதில்களும் அவர் இனி கொடுக்க தொடங்கணும் என்ற ஒரு வேண்டுகோளை நாங்கள் ஒரு எங்களோட கட்சி சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். அதே போல் பாரிய ஒரு மாற்றம் நடந்திருக்கு. வடகிழக்கு மக்கள் பெருவாரியாக ஒரு தேசிய கட்சியைக்காக வாக்களித்திருக்கிறார்கள். இந்த ஒரு மாற்றம் வந்து நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டிலிருந்து எமது கட்சி, நமது மஹிந்த ராஜபக்சவின் கனவாக இருந்தது. அவர் பாரிய அபிவிருத்திகளை முன்னெடுத்திருந்தால், பாரிய வேலை திட்டங்களை வடகிழக்கு மக்களுக்காக செய்திருந்தார். ஆனால் எமது கட்சிக்கு முடியாமல் போனதை இன்று தேசிய மக்கள் கட்சி ஜேவிபி ஜேவிபி என்று என்பிபியாக கருதப்படுகின்ற ஜேவிபி வடகிழக்கில் எடுத்திருக்கிறது வந்து ஒரு சந்தோஷம்தான். ஏண்டா கொள்கை ரீதியால் பார்த்தா எங்களோட கட்சிக்கும் ஜேவிபி என்பிபிக்கும் ஒரு பெரிய ஒரு வித்தியாசம் நான் காண இல்லை. எங்களோட கட்சியும் ஜேவிபிக்கும் இருக்கிற கொள்கை அளவில் வித்தியாசம் வந்து ஒரு ஒரு சிறிதளவில் மாறுபடலாம். ஆனால் வந்து ஒரு ஒரு கொள்கை ரீதியாக பார்க்க எங்களோட கட்சிக்கும் ஜேவிபிக்கும் இருக்கிற பெரிய ஒரு மாற்றங்கள் இல்லை. அந்த கொள்கை ரீதியாக வந்து தாம் வடகிழக்கு மக்கள் எங்களது கட்சிகளை ஏற்றுக்கொண்டது ஒரு பாரிய வரவேற்பு வரவேற்கத்தக்கது. அது எதிர்வரும் காலங்களில் வந்து எங்களுக்கும் அதில் சில எங்கள் எங்களோட கட்சிக்கும் சில வாய்ப்புகள் வரலாம்னு நாங்கள் நம்புகிறோம். அதே போல் நாங்கள் ஒரு வேண்டுகோளையும் வேட்டுக்கொள்கிறோம். வடக்கு வடகிழக்கு மக்கள் பெருவாரியாக வாக்களித்து ஜேவிபி அரசாங்கத்தை கொண்டு வந்ததுக்காக சபாநாயகர் பொறுப்பு, பாராளுமன்றத்தில் இருக்கிற சபாநாயகர் பொறுப்பு ஒரு தமிழருக்கு வழங்க வழங்கப்பட வேண்டும். அதுவும் வடகிழக்கை சார்ந்த ஒரு தமிழருக்கு வழங்கி அதற்கான நன்றி கடனை இந்த அரசாங்கம் செய்ய வேண்டும் என்ற வேண்டுகோளையும் வந்து நாங்கள் விடுத்துக்கொள்கிறோம். அதே போல் குறிப்பாக நான் பெயர் குறிப்பிட்டே சொல்கிறேன், திரு சுமந்திரன் அவர்கள் மற்றும் சிறு டக்ளஸ் தேவானந்தா போன்ற மூத்த தலைவர்கள் இந்த முறை பாராளுமன்றத்தில் இல்லாமல் இருக்க போவது தமிழ் மக்களுக்கும் தீர்வுக்குமான பிரச்சனைகளுக்கு இடையிலான பெரிய பாரிய ஒரு இடைவெளியை கொண்டு வரும் என்றது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. பல பிரச்சனைகள் தேசிய கட்சிகளாக இருந்து கொண்டு பலருக்கு பேசலாம் போலாம். தமிழ் மக்களுக்கு இருக்கின்ற நுணுக்கமான பிரச்சனைகள் மற்றும் எமது உரிமை சார்ந்த பிரச்சனைகள், அதே போல் இன பிரச்சனைகள் சார்ந்த விடயங்களை வந்து பேசுவதற்கு அவர்களோட குரல் மௌனிக்கப்பட்டது ஒரு வருத்தத்தக்க சம்பந்த சம்பவமாக தான் நாங்கள் பார்க்குறோம். நன்றி. கேள்வி இருக்கா?
இந்த தேர்தல் அஹ், தெரிவுகளில் போது அதிக சுயேட்சை குழுக்கள் அஹ், களமிறங்கி இருப்பது ஒரு பாதிப்பாக, ஒரு பட்டவர்த்தனமான ஒரு பாதிப்பாக தெரிகிறது. இந்த தேர்தல் களம், அஹ், அடுத்தடுத்த தேர்தல் களங்கள் அஹ், பெருமளவான வாக்கு வங்கி இல்லாதவர்களோட இந்த தேர்தலில் போட்டியிட்டு அஹ், வாக்குகள் சிதறடிக்கப்பட்டிருக்கின்றன. அடுத்தடுத்த தேர்தல் களங்கள் எப்படி இருக்கணும்னு எதிர்பார்க்குறீங்க வேட்பாளர்கள் பொறுத்தவரை?
இல்லை, நாங்கள் ஏழுமான அளவு புதிய முகங்கள் இந்த அரசியலுக்கு வரணும், புதிய புதிய ஐடியாஸ் இதுக்குள்ளே வரணும். வந்து மக்களுக்கு எவ்வளவு யார் யாருக்கு வேலை செய்ய முடியுமோ அவர்கள் ம இதுக்குள்ளே வரணும். ஏன்னா நாங்கள் ஒரே பழைய ரெக்கார்டர் போல் நாங்கள் பேசினதையே பேசி பேசி கொண்டு இருந்து தான் இன்றைக்கு நாங்கள் பின்தங்கிய நிலைமையில் இருக்கிறோம். இனியும் வந்து அதெல்லாம் இல்லாமல் இனி நாங்கள் ஒரு முன்னோக்கி செல்லணும். இனி புதிய திட்டங்கள், புதிய இளைஞர்கள் உள்ளுக்கு வரணும், புதிய திட்டங்களோட அவர்கள் வரணும். தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன எஸ்எல்பிபி கட்சியிலிருந்து நான் யாழ் மாவட்ட அமைப்பாளராக என்னை இரண்டு நாளுக்கு முதல்ல என்னை கட்சி தெரிவு செய்தது. யாழ் மாவட்ட அமைப்பாளராக நான் நாம் சந்தித்த முதலாவது முதலாவது தேர்தலில் எங்களுக்கு ஒரு கணிசமான வாக்குகள் விழுந்திருக்கின்றன. மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு. நாங்கள் மக்களுடைய தீர்ப்புக்கு தலை வணங்குகிறோம். எங்களுக்கு எதிராக எங்களுக்கு எங்களுடன் போட்டியிட்ட அனைத்து வேட்பாளர்களுக்கும் அவர்களுக்கான அடுத்த அடுத்த இதில் அவர்கள் சவால்களை சந்திக்கும் இருக்க எல்லாருக்கும் வந்து வாழ்த்துக்களையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல் இந்த முறை பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்ட ஆறு உறுப்பினர்களுக்கும் எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். அதிலும் குறிப்பாக மூன்று இளைஞர்கள் யாழ்ப்பாணத்திலிருந்து தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். அவர்கள் இனிமேலும் மென்மேலும் வளர எல்லாம் வல்ல இறைவன் அவர்களுக்கு துணை இருப்பார் என்று நாங்கள் வாழ்த்திக் கொள்கிறோம். அதே போல் திரு அநுரகுமார திசாநாயக் அவர்கள் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் பொழுது பல வாக்குறுதிகளை மக்களுக்கு கொடுத்திருந்தார். குறிப்பாக வடமாகாணத்தில் பதிமூன்று சம்பந்தமாக, அரசியல் கைதிகள் சம்பந்தமாக, காணி விடுவிப்பு சம்பந்தமாக மற்றும் பொருளாதார பிரச்சனைகள் சம்பந்தமாக, பொருளாதார வளர்ச்சி சம்பந்தமாக பல வாக்குறுதிகளை தமிழ் மக்களுக்கு கொடுத்திருந்தார். அந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதற்கு அவருக்கு ஒரு சரியான பாராளுமன்றம் வேண்டுமென்ற ஒரு க ஒரு வேண்டுகோளையும் அதுக்கு பிறகு விடுத்திருந்தார். இப்பொழுது மக்கள் ரெண்டையும் செய்து விட்டார்கள். மக்கள் அவருக்கு ஜனாதிபதியாக்கி அவருக்கு ஒரு வலுவான பாராளுமன்றத்தையும் மக்கள் கொடுத்து விட்டார்கள்.
இனி அவர் வேலை செய்ய தொடங்குவார். இனி அவர் கொடுத்த வாக்குறுதிகள் வந்து இனி நிறைவேற்றணும். அவர் மக்களுக்கு செய்த அனைத்து வாக்குறுதிகளும் இல்லை அவருக்கு செய்ய இயலாட்டிக்கும் அவர் கணிசமான அளவு அவர் இனி வேலை செய்ய தொடங்கணும். அதே போல் அவர் இதுவரைக்கும் செய்த அனைத்து குற்றச்சாட்டுகளும், அதாவது எமது அரசாங்கத்துக்கு எதிராக, எமது தலைவர்களுக்கு எதிராக அவர் பல குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருந்தார். ஜனாதிபதி ஆனோடன் சொன்னார், இல்லை இல்லை எங்களுக்கு சரியான பாராளுமன்றம் அமைந்தால் நாங்கள் செய்வோம். இப்போ மக்கள் எல்லாத்தையும் தந்துட்டார்கள். மக்கள் அவர் கேட்ட அனைத்தையும் அவர் கேட்டதுக்கு மேலதிகமாக அவர் கொடுத்துட்டார்கள். இனி அவர் வேலை செய்ய தொடங்கணும். இனி மக்களுக்கு அவர் கொடுத்த வாக்குறுதிகளும் பொய் குற்றச்சாட்டுகளும் குற்றச்சாட்டுகளும் கான பதில்களும் அவர் இனி கொடுக்க தொடங்கணும் என்ற ஒரு வேண்டுகோளை நாங்கள் ஒரு எங்களோட கட்சி சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். அதே போல் பாரிய ஒரு மாற்றம் நடந்திருக்கு. வடகிழக்கு மக்கள் பெருவாரியாக ஒரு தேசிய கட்சியைக்காக வாக்களித்திருக்கிறார்கள். இந்த ஒரு மாற்றம் வந்து நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டிலிருந்து எமது கட்சி, நமது மஹிந்த ராஜபக்சவின் கனவாக இருந்தது. அவர் பாரிய அபிவிருத்திகளை முன்னெடுத்திருந்தால், பாரிய வேலை திட்டங்களை வடகிழக்கு மக்களுக்காக செய்திருந்தார். ஆனால் எமது கட்சிக்கு முடியாமல் போனதை இன்று தேசிய மக்கள் கட்சி ஜேவிபி ஜேவிபி என்று என்பிபியாக கருதப்படுகின்ற ஜேவிபி வடகிழக்கில் எடுத்திருக்கிறது வந்து ஒரு சந்தோஷம்தான். ஏண்டா கொள்கை ரீதியால் பார்த்தா எங்களோட கட்சிக்கும் ஜேவிபி என்பிபிக்கும் ஒரு பெரிய ஒரு வித்தியாசம் நான் காண இல்லை. எங்களோட கட்சியும் ஜேவிபிக்கும் இருக்கிற கொள்கை அளவில் வித்தியாசம் வந்து ஒரு ஒரு சிறிதளவில் மாறுபடலாம். ஆனால் வந்து ஒரு ஒரு கொள்கை ரீதியாக பார்க்க எங்களோட கட்சிக்கும் ஜேவிபிக்கும் இருக்கிற பெரிய ஒரு மாற்றங்கள் இல்லை. அந்த கொள்கை ரீதியாக வந்து தாம் வடகிழக்கு மக்கள் எங்களது கட்சிகளை ஏற்றுக்கொண்டது ஒரு பாரிய வரவேற்பு வரவேற்கத்தக்கது. அது எதிர்வரும் காலங்களில் வந்து எங்களுக்கும் அதில் சில எங்கள் எங்களோட கட்சிக்கும் சில வாய்ப்புகள் வரலாம்னு நாங்கள் நம்புகிறோம். அதே போல் நாங்கள் ஒரு வேண்டுகோளையும் கேட்டுக்கொள்கிறோம். வடக்கு வடகிழக்கு மக்கள் பெருவாரியாக வாக்களித்து ஜேவிபி அரசாங்கத்தை கொண்டு வந்ததுக்காக சபாநாயகர் பொறுப்பு, பாராளுமன்றத்தில் இருக்கிற சபாநாயகர் பொறுப்பு ஒரு தமிழருக்கு வழங்க வழங்கப்பட வேண்டும். அதுவும் வடகிழக்கை சார்ந்த ஒரு தமிழருக்கு வழங்கி அதற்கான நன்றி கடனை இந்த அரசாங்கம் செய்ய வேண்டும் என்ற வேண்டுகோளையும் வந்து நாங்கள் விடுத்துக்கொள்கிறோம். அதே போல் குறிப்பாக நான் பெயர் குறிப்பிட்டே சொல்கிறேன், திரு சுமந்திரன் அவர்கள் மற்றும் சிறு டக்ளஸ் தேவானந்தா போன்ற மூத்த தலைவர்கள் இந்த முறை பாராளுமன்றத்தில் இல்லாமல் இருக்க போவது தமிழ் மக்களுக்கும் தீர்வுக்குமான பிரச்சனைகளுக்கு இடையிலான பெரிய பாரிய ஒரு இடைவெளியை கொண்டு வரும் என்றது என்னுடைய தனிப்பட்ட கருத்து.
பல பிரச்சனைகள் தேசிய கட்சிகளாக இருந்து கொண்டு பலருக்கு பேசலாம் போலாம். தமிழ் மக்களுக்கு இருக்கின்ற நுணுக்கமான பிரச்சனைகள் மற்றும் எமது உரிமை சார்ந்த பிரச்சனைகள், அதே போல் இன பிரச்சனைகள் சார்ந்த விடயங்களை வந்து பேசுவதற்கு அவர்களோட குரல் மௌனிக்கப்பட்டது ஒரு வருத்தத்தக்க சம்பந்த சம்பவமாக தான் நாங்கள் பார்க்குறோம். நன்றி. கேள்வி இருக்கா?
இந்த தேர்தல் அஹ், தெரிவுகளில் போது அதிக சுயேட்சை குழுக்கள் அஹ், களமிறங்கி இருப்பது ஒரு பாதிப்பாக, ஒரு பட்டவர்த்தனமான ஒரு பாதிப்பாக தெரிகிறது. இந்த தேர்தல் களம், அஹ், அடுத்தடுத்த தேர்தல் களங்கள் அஹ், பெருமளவான வாக்கு வங்கி இல்லாதவர்களோட இந்த தேர்தலில் போட்டியிட்டு அஹ், வாக்குகள் சிதறடிக்கப்பட்டிருக்கின்றன. அடுத்தடுத்த தேர்தல் களங்கள் எப்படி இருக்கணும்னு எதிர்பார்க்குறீங்க வேட்பாளர்கள் பொறுத்தவரை?
இல்லை, நாங்கள் ஏழுமான அளவு புதிய முகங்கள் இந்த அரசியலுக்கு வரணும், புதிய புதிய ஐடியாஸ் இதுக்குள்ளே வரணும். வந்து மக்களுக்கு எவ்வளவு யார் யாருக்கு வேலை செய்ய முடியுமோ அவர்கள் ம இதுக்குள்ளே வரணும். ஏன்னா நாங்கள் ஒரே பழைய ரெக்கார்டர் போல் நாங்கள் பேசினதையே பேசி பேசி கொண்டு இருந்து தான் இன்றைக்கு நாங்கள் பின்தங்கிய நிலைமையில் இருக்கிறோம். இனியும் வந்து அதெல்லாம் இல்லாமல் நாங்கள் ஒரு முன்னோக்கி செல்லணும். இனி புதிய திட்டங்கள், புதிய இளைஞர்கள் உள்ளுக்கு வரணும், புதிய திட்டங்களோட அவர்கள் வரணும். தமிழ்.